வணக்கம் நண்பர்களே, இரவில் ரெண்டு இல்லைன்னா மூணு முறை நீங்கள் சிறுநீர் கழிக்க எந்திரிக்கிறீங்களா? அதுக்கப்புறம் தூக்கம் வராமல் புரண்டு படுத்துக்கொண்டே இருக்கிறீர்களா? காலையில் எந்திரிக்கும் போது ஒரு சோர்வான நிலை ஏற்படுதா? இந்த பிரச்சனைகள் மிகவும் அதிகமாக மூத்தவர்களிடம் காணப்படுது. ஆனால் வீட்டிலே கிடைக்கும் ஒரு எளிமையான ஒரு பொருள் தாங்க பூண்டு. அதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா இரவில் சிறுநீர் வருவது ஓரளவு குறைய ஆரம்பிச்சிடும். உங்களுடைய உடல் வந்து தளர்ந்து ஆழ்ந்த தூக்கமும் வர்றதுக்கு கூடுதலாக உதவ செய்யும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்படி பூண்டை வந்து பயன்படுத்தணும், எவ்வளவு அளவு எடுக்கணும், யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இது உதவியாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியம் சி சிறப்பாக அமைய ஆரம்பிக்கும். ஏன் வயதானவர்களுக்கு இரவில் சிறுநீர் அதிகமாக வருகிறது? இதற்கு பொதுவான சில காரணங்கள் இருக்குது. அதாவது வயது ஆக ஆக சிறுநீர் பைகளுடைய அந்த தசைகள் வந்து பலவீனமாக ஆக்கப்படும். அதே மாதிரி புரோஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி பெரிதாகும். இது ஆண்களுக்கு. அதே மாதிரி சர்க்கரை நோய், இரவில் அதிகமாக தண்ணி குடிக்கிறது, நரம்பு சோர்வு, தூக்கம் ஆழ்ந்த ஆழ்ந்த தூக்கம் இல்லாமை, இதனால் நைட்டில் அடிக்கடி எந்திரிக்கிற மாதிரி வரும். அடுத்து இரவில் தூக்கம் ஆழாமை இல்லாமல் சிறுநீர் உணர்வு அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கக்கூடிய உணர்வு, இதனால தான் அவங்களுக்கு அடிக்கடி சிறுநீர் வர்றதுக்கு ஒரு காரணமாக இது அமையுது. பூண்டு இதற்கு எப்படி உதவுகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது ஆயுர்வேத பார்வையில் பூண்டு இரத்த ஓட்டத்தை சீராக்க உதவும், நரம்புகளை தளர செய்ய உதவும், உடலில் ஏற்பட்ட வீக்கத்தை குறைக்கிறதுக்கு உதவி பண்ணும், சிறுநீர் பையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த தசைகளுக்கு ஒரு ஆதரவை கொடுக்க செய்யும். ஸோ மன பதட்டத்தையும் குறைக்கிறதுக்கு உதவி பண்ணும். மனமும் உடலும் அமைதியாக இருக்கிறதுக்கும் நல்ல தூக்கத்தை, அதாவது ஆழ்ந்த தூக்கத்தை வர வைக்கிறதுக்கும் பூண்டு உதவி பண்ணுது. இரவில் எழுகிறது ரொம்ப குறைய ஆரம்பிச்சிரும் பூண்டை நீங்கள் எடுக்கும் பொழுது. இது முழுமையான சிகிச்சை இல்லை, ஆனால் இது ஒரு இயற்கையான ஆதரவு மட்டுமே தான் இது. பூண்டை இரவில் எவ்வளவு எடுத்துக்கொள்ள வேண்டும்ங்கிறதுக்கான சரியான முறைகளை தான் இப்போ பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப மிகவும் முக்கியமானது. அதுவும் அளவு முறைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு நீங்கள் ஒன்று சிறிய பூண்டு பல் மட்டுமே உங்களுக்கு போதும். பெரிய புல் வேண்டாம், சிறிய பல் பூண்டு மட்டுமே போதும். இதை வந்து நம்ம அப்படியே பச்சையாக பூண்டை வந்து லேசாக வறுக்கணும். அதாவது எண்ணெயெல்லாம் ஊற்றி வறுக்கக்கூடாது. வெறுமனமே வடைச்சட்டி இல்லைன்னா தோசைக்கல்லில் பூண்டை வச்சுட்டு ஹீட் பண்ணிங்க, சிம்மில் வச்சு வறுத்தீங்கன்னாவே இந்த இமேஜில் தர்ற மாதிரி நல்லாவே வறுத்துரும். நீங்கள் நிறையா போட்டு வறுத்தீங்கனாலும் நீங்கள் ஒன்று தான் வந்து எடுத்துக்கிறணும். இதுக்கப்புறம் இது கூட அரை கப்பு வெது வெதுப்பான பால் எடுத்துக்கிறங்க. பால் எனக்கு பிடிக்காது, எனக்கு வந்து அது பால் குடித்தா அலர்ஜி ஒமட்டும் அப்படிங்கிறவங்க பாலை நீக்கிட்டு அரை கப்பு வெது வெதுப்பான தண்ணீர், பூண்டு இல்லைன்னா தண்ணி இல்லைன்னா பூண்டு பால் இந்த மாதிரி எடுத்துக்கிறேங்க. இதை என்ன பண்ணுங்க, தூங்குறதுக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிடுங்க. இது வயிறு எரிச்சல் வராது, உடல் தளர்வை அதிகரிக்க உதவும், இரவில் அமைதியான தூக்கத்தை கிடைக்கிறதுக்கு இது உதவி பண்ணும். இதில் முக்கியம் பச்சை பூண்டை நம்ம நேரடியாக சாப்பிட வேண்டாம், வறுத்து மட்டுமே தான் சாப்பிட வேண்டும். அதுவும் எண்ணெய் இல்லாமல் வறுக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, வறுக்கணும்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு எண்ணெயை ஊற்றி வறுப்பாங்க. தயவுசெய்து எண்ணெயை சேர்க்காதீங்க. சும்மா இதை சுட்டு சாப்பிடலாம். அடுப்பில் சுட்டு சாப்பிட்றா இருந்தாலும் சாப்பிடலாம், இல்லை இந்த வடைச்சட்டியில் போட்டு வறுத்து சாப்பிட்றா இருந்தாலும் சாப்பிடலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா தண்ணீர் பழக்கந்தாங்க. பூண்டோடு சேர்த்து இதையும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். அதாவது இரவு ஏழு மணிக்கு பின்னாடி அதிகமாக தண்ணீர் குடிக்க வேண்டாம். தூங்குறதுக்கு முன்னாடி சிறுநீர் கழித்து விட்டு நீங்கள் படுக்க செல்லலாம். அதுக்கப்புறம் காஃபி டீ வந்து மாலையில் அஞ்சு மணிக்கு பின்னாடி கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அஞ்சு மணிக்கு முன்னாடியே நீங்கள் காஃபி குடிக்கிறா இருந்தாலும் டீ குடிக்கிறா இருந்தாலும் குடிச்சுக்கோங்க. நைட் டைமில் நீங்கள் குடிக்கும் பொழுது அடிக்கடி நைட்டு யூரின் பாஸ் பண்ணுற மாதிரியான உணர்வு வரும். ஸோ கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இதை நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது சில நாட்களிலே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. அதாவது ஒன்று ரெண்டு நாட்கள்லே இரவில் எழுந்திருக்கிற அந்த டைம் வந்து நீங்கள் ரெண்டு டைம் எந்திரிச்சிங்கன்னா அந்த ரெண்டு டைமில் ஒரு டைம் எந்திரிக்கிற மாதிரி இருக்கும். நாலு டைம் அப்படின்னா ரெண்டு டைம், இந்த மாதிரி அந்த இரவில் எந்திரிக்கக்கூடிய அந்த டைம் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். தூக்கம் சற்று ஆழமாகவே உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதாவது என்னை அடித்து போட்ட மாதிரி நான் தூங்கினேன்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நல்ல ஆழ்ந்த தூக்கம் வந்து வர ஆரம்பிக்கும். அடுத்து நீங்கள் மூணாவது நாள் இதை எடுக்கும் பொழுது ஒரு சிலருக்கு ஒரு முறை மட்டுமே அந்த எழுந்திருக்கிற பழக்கமே வரும். சில பேருக்கு வரவே வராது. ஆனால் காலையில் எந்திரிக்கும் போது நீங்கள் நல்லா சுறுசுறுப்பாகவும் ஆக்டிவாகவும் எந்திரிப்பீங்க. ஏன்னா மற்ற டைமில் நைட்டு ஃபுல்லாக கண்ணை முழிச்சிட்டு காலைல உங்களுக்கு எந்திரிக்கும் போது ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும், எந்திரிச்சு எந்த வேலையுமே செய்ய முடியாது. ஆனால் நீங்கள் இந்த பூண்டை சாப்பிட்டுட்டு வந்த உடனே என்ன ஆகும்னா நல்ல காலையில் எந்திரிக்கும் போது நல்லா ஆக்டிவாக இருப்பீங்க. நைட்டு நல்லா தூக்கமும் வர ஆரம்பிக்கும். இல்லை முக்கியமாக சொல்கிறது என்னென்னா நம்மளுடைய அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இல்லைல்ல. அதே மாதிரி நிறைய பேர் சாப்பிட்டு ட்ரை ஒருத்தவங்களுக்கு வந்து நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும், ஒருத்தவங்களுக்கு தீர்வு கிடைக்க கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய உடம்பும் ஒவ்வொரு மாதிரி இருக்குல்ல. ஸோ எல்லாரோடைய உடல்நிலையும் ஒரே மாதிரி இருக்காது. ஸோ அதனால் வந்து நீங்கள் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள்.
உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அந்த ப்ராப்ளம் வந்து சரியாக ஆயிடுச்சுன்னா விடுங்க. இல்லை அதை சாப்பிட்டேன் எனக்கு சரியாகலை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய டாக்டர்கிட்ட போயிட்டு நீங்கள் பார்க்குறது ரொம்ப நல்லது. அடுத்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம்தான் இப்போ நம்ம பேச போகிற இடம். இது வந்து பூண்டை யாரெல்லாம் தவிர்க்க வேண்டும், அதாவது பூண்டை சாப்பிடக்கூடாதவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர்கள் கண்டிப்பாக நீங்கள் மருத்துவரிடம் கேட்டதுக்கு பிறகே தான் நீங்கள் பூண்டை சாப்பிடணும். கண்டிப்பாக கண்டிப்பாக இவங்க சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாதீங்க. ஏன்னா நானே சொல்கிறேன், உங்களுடைய டாக்டர்கிட்ட நீங்கள் அட்வைஸ் வாங்கிட்டு தான் நீங்கள் பூண்டை சாப்பிடணும். அது யாரெல்லாம்னா வயிற்றில் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குது, கடும் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கவங்க, வயிற்றில் புண்ணு இருக்கிறவங்க, ரத்தத்தை மெல்லியதாக்கும் மருந்துகள் சாப்பிட்றவங்க, புரோஸ்டேட் கடுமையான பிரச்சனை இருக்கிறவங்க, அலர்ஜி இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே உங்களுடைய டாக்டர்கிட்ட நான் அந்த மாதிரி பூண்டு சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டுட்டு கண்டிப்பாக. இந்த பிரச்சனை உங்களுக்கு தொடர்ச்சியாக இரவில் சிறுநீர் அதிகமாக இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய மருத்துவரை கண்டிப்பாக சந்திக்க வேண்டும். ஏன்னா அவங்கள்ட்ட நீங்கள் போய் என்ன ப்ராப்ளம், ஏன்னா அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறதுக்கு நிறையா ப்ராப்ளம் இருக்கும், நிறைய காரணங்கள் இருக்கும். உடலில் ஒரு சிம்டம்ஸ் தான் அந்த சிறுநீர் கழிக்க, நிறையா பிரச்சனையினால் காமிக்கக்கூடிய ஒரு சிம்ட சிம்டம்ஸ் தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய மருத்துவரை நீங்கள் அணுக வேண்டும். நண்பர்களே, ஆழ்ந்த தூக்கம் நல்ல ஆரோக்கியம். பூண்டை சரியான முறையில் சரியான அளவு பொறுமையாக பயன்படுத்தினால் சிலருக்கு நல்ல ஆதரவை தரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.